புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் நிகழும் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பூச நட்சத்திரம் அன்னதானம் வழங்கப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை. ஜூன் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஐந்தாம் ஆண்டாக சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில், ஐந்தாம் ஆண்டாக ஒவ்வொரு மாதமும் மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், ஜி அன்பானந்தம், லாஸ்பேட்டை சிவாலய இளங்கோவன், ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கம், ஆர்ஜிஎம் சண்முகம், தியாகி மகன் புருஷோத்தமன், கொசப்பாளையம் ராஜேஷ், தயவு ஜி வி ரவிவர்மா குடும்பத்தினர், தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, தயவு வழக்கறிஞர் ஆறுமுகம், தயவு சிவமுருகன், தயவு ஆட்டோ முருகன், தயவு காவல்துறை Sankaran, catering Jayanthi, Ramya battery service உரிமையாளர் பாலாஜி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், பிரகாஷ் பக்தர்குமார், சீனு சேகர், சுஜித் என்கின்ற செந்தில் முருகன், புகழ் என்கிற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அன்னதானத்திற்கான உபயத்தை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் சிறப்பாக செய்திருந்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சிவாயத்தை நான் மறவேனே. இன்னும் பற்பல நாள் இருந்தாலும் இக்கணம் தனிலே இருந்தாலும், இன்னும் பற்பல நாள் இருந்தாலும் இக்கணம் தனிலே இருந்தாலும், துன்னும் வான்கதிக்கே புகுந்தாலும், துன்னும் வான்கதிக்கே புகுந்தாலும், சோர்ந்து மா நரகத்துள் உழன்றாலும், பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், என்ன மேலும் இது எனக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.